வணக்கம் பாமுக உறவுகள், திரு திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்கள், கவிதைகளை தட்டி கொடுப்பவர்கள் அனைவரு, கவிதைகள் படைப்பவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப்ஸ், இலக்கம் முன்னூற்றி எண்பத்தி நாலு. மொழியும் கவியும். மொழியும் கவியும். ஆகென்ற எழுத்தாகி ஆதி பகவனுக்கு உரித்தாகி அம்மா என்ற சொல்லெடுத்து அகிலமே ஆளுகின்ற அன்பானாய். ஆ என்ற எழுத்தாகி ஆதி பகவனுக்கு உரித்தாகி அம்மா என்ற சொல்லெடுத்து அகிலமே ஆளுகின்ற அன்பானாய். இறைவனோடு இணைந்த மொழி, இயற்கையோடு இயைந்த மொழி. இறைவனோடு இணைந்த மொழி, இயற்கையோடு இயைந்த மொழி. தெள்ளு தமிழ் அழகிற்கு ஈடிணையுண்டோ இவ்வுலகில்? தெள்ளு தமிழ் அழகிற்கு ஈடு இணையுண்டோ இவ்வுலகில்? அருந்தமிழ் அருவியிலே அகழ்ந்தெடுத்த முத்தெனவே, அருந்தமிழ் அருவியிலே அகழ்ந்தெடுத்த முத்தெனவே, தீந்தமிழால் சொல் தொடுத்து படைக்கின்றேன் கவியொன்று. அருந்தமிழ் அருவியிலே அகழ்ந்தெடுத்த முத்தெனவே தீந்தமிழால் சொல் தொடுத்து படைக்கின்றேன் கவியொன்று. காலம்தான் கடந்திடினும் பண்பட்ட பழைய மொழி, காலம்தான் கடந்திடினும் பண்பட்ட பழைய மொழி புலம்பெயர் தேசமெங்கும் புதுமையாய் பொலிந்திடுதே. காலம்தான் கடந்திடினும் பண்பட்ட பழைய மொழி புலம்பெயர் தேசமெங்கும் புதுமையாய் பொலிந்திடுதே. ஆர்வமாய் பயிலுகின்றார் உரை நடையும் வாசிப்புமாய், ஆர்வமாய் பயிலுகின்றார் உரை நடையும் வாசிப்புமாய். அடுத்த தலைமுறைகள் வளருதெங்கள் பாமுகத்தில், அடுத்த தலைமுறைகள் வளருதெங்கள் பாமுகத்தில். வந்தனைகள் செய்திடுவோம், மனதார வாழ்த்திடுவோம். வந்தனைகள் செய்திடுவோம், மனதார வாழ்த்திடுவோம். எட்டு திக்கும் பரவிடவே தங்கத்தமிழ் வளர்ந்திடவே, எட்டு திக்கும் பரவி எங்கே தங்கத்தமிழ் வளர்ந்திடவே. நன்றி, வணக்கம்.